ஹாய், கௌதமி பேசுகிறேங்க. காலையில் எல்லாம் பால் கறந்து எல்லா வேலையும் முடித்து மாட்டுக்கெல்லாம் தீவனம் போட்டுங்க. சரி, அப்படியே இந்த சைடு வந்து மாடெல்லாம் பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தேங்க. எல்லாம் சாப்பிட்டு அசை போட்டுட்ருக்குங்க. தீனி சாப்பிட்டு. இது ஹெச்எப் மாடுங்க. இந்த மாடு இப்போ 2-3 வருஷம்தான் ஆச்சுங்க இந்த மாடு வாங்கி. இந்த மாடு வாங்குறதுக்கு முன்னாடி நாங்கள் நாட்டு மாடு மட்டும்தான் வச்சுருந்தோங்க. இது ஹெச்எப் மாடு தாங்க. இது வந்து இப்போ 2-3 வருஷம்தான் ஆச்சுங்க. நாங்கள் அதிகமாக வந்து ஒரு 10 வருஷமாக வந்து இந்த மாடு வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு 10 வருஷமாக நாங்கள் நாட்டு மாடுகள் மட்டும்தான் வச்சுருந்தோங்க. அந்த ஃபோட்டோ வேணாலும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்போ இந்த மாட்டு தயிரை விட அந்த நாட்டு மாட்டு தயிரெலாம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த மாட்டு தயிரெல்லாம் சாப்பிட்டு பழகிட்டு இந்த மாட்டு தயிர் ஊற்றி சாப்பிட்றதுனா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. பழகறக்கே கொஞ்ச நாள் எடுத்துக்கணுங்க தயிர் ஊற்றி சாப்பிட்றதுக்கெல்லாம் வந்துங்க. இன்னுமே அந்த நாட்டு மாட்டு தயிர் நல்லா சாப்பிட்டு பழகிட்டு இப்போ இந்த ஹெச்எப் மாட்டோட தயிரெல்லாம் சாப்பிட்றக்கே பிடிக்கிறது இல்லைங்க கொஞ்சம். எப்போ இந்த நாட்டு மாடெல்லாம் கன்று போடும் அப்படின்ட்டு எதிர்பார்த்துட்டே இருப்பேங்க. இது கேஆர் அவங்க வந்தப்போ கன்று போட்ட மாடுங்க. இது கரெக்டாக அவங்க வீட்டுக்கு வந்தாங்க, அப்போ தான் வந்து ஈத்து எடுத்துருச்சு, கன்று போட்டுட்டு இருந்ததுங்க. இது இந்த மாட்டோட கன்றுக்குட்டியை வந்து நாங்கள் கொடுத்துட்டோங்க. அதே மாதிரி 2 மாட்டோட கன்றுக்குட்டி இருக்குங்க. செவலக்கண்ணுங்க. ஒன்று வந்து கெடாரி கன்றுங்க. இது கெடாரி கன்று, இது வந்து காளைக்கண்ணுங்க. ரெண்டு மாட்டோட கன்றுக்குட்டிங்க இங்கே கட்டிக்குங்க. செவலை கன்றுங்க ரெண்டுமே வந்து. இது வந்து அந்த ஹெச்எப் மாட்டோட கன்று தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒன்று இது வந்து காளைக்கண்ணுங்க, இது வந்து கெடாரி கன்றுங்க. ரெண்டும் ஒரு மாதம் தான் ஆச்சுங்க போட்டு. காளைக்கன்று வந்து 7 நாள் முன்னாடி, இது 7 நாள் பின்னாடி கெடாரி கன்று பிறந்ததுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வாழை மரம் வச்சுருப்பேங்க. நம்ம குளிக்கிற தண்ணி போகிற பக்கம் வச்சுருப்பேங்க. நிறையா இருக்கும். இந்த மாதிரி பாத்திரம் கழுவுறது, குளிக்கிற தண்ணி, இந்த மாதிரி போகிற இடத்துல இப்படியெல்லாம் நிறையா வாழை மரமெல்லாம் வச்சு விட்டு எலுமிச்சங்கன்று இந்த மாதிரி வச்சோம்னா நமக்கு அது பயனுள்ளதாக இருக்குங்க. வாழை மரமெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒன்றுங்க. அதனால் வந்து இந்த கழிவு தண்ணி போகிற இடத்துல வந்து நம்ம இப்படி வச்சிட்டோம்னா அது நமக்கு காய், வாழைப்பழம் காய் எல்லாமே நமக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. புடவை வந்துருச்சுங்க இது.
பார்த்தீங்களா, வாழை மரம் போட வந்துருச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு மரமும், வாழை மரம் வந்து 12 மாதம் ஆகுங்க அது வந்து அதோட பலனை கொடுக்கறக்கு. இன்றைக்கி வச்சு நாளைக்கே வராதுங்க எந்த மரமுமே வந்து. அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த மாதிரி குளிக்கிற தண்ணி போகிற பக்கம், பாத்திரம் கழுவுற தண்ணி போகிற பக்கம் இந்த மாதிரியெல்லாம் வச்சிட்டோம்னா நமக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குங்க. வாழைத்தண்டு, காய், பூ எல்லாமே நமக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒன்றுங்க. முக்கனிகளில் மா, பலா, வாழை, அதில் வாழையும் ஒன்றுங்க. அதனால் இப்படி நாங்கள் வாழைக்கண்ணெல்லாம் அதிகம் வந்து வச்சுருவோங்க. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு இந்த கட்டுத்தரையெல்லாம் வந்து ரொம்ப ஈரமாக தான் இருந்தது. இப்போ தான் ஒரு 2-3 நாளாக வந்து வெயில் அடிக்குங்காட்டி அந்த ஈரப்பதமெல்லாம் உணர்ந்துருக்குதுங்க. இங்கெல்லாம் நல்லா கட்டுத்தரை நல்லா மேடாக தான் இருந்ததுங்க. மாடை கட்டி கட்டி அது முதிச்சு முதிச்சு அப்படியே அந்த பள்ளமாட்டம் பண்ணி வச்சிருச்சுங்க. காலையில் எந்திரிச்சு 5 மணிக்கு எந்திரிச்சு பாலை கறந்துட்டு அதுக்கப்புறம் வேலையை ஆரம்பிக்குங்க. 5 மணிக்கு எந்திரிச்செல்லாம் கறந்துருவோம். நான் 7 மணினா பால்காரரெல்லாம் வந்துடுவாங்க இங்கே. நம்ம காலையில் எந்திரிச்சு 5 மணிக்கு எந்திரிச்சு அந்த பால் கறக்கிறப்போ, இயற்கை காற்றுல கறக்கிறப்போ வந்துங்க நமக்கு ஆரோக்கியமாக இருக்குங்க. அதே மாதிரி இப்போல்லாம் வந்து பால் கறக்கிறக்கெல்லாம் வந்து மிஷின் வந்துருச்சுங்க. அதை வச்சு தான் எல்லாம் பயன்படுத்திக்கிறாங்க. 10 மாடு 15 மாடு பெரிய பெரிய பண்ணைகள்லாம் வச்சுருக்கிறவங்க மிஷின் வந்து பயன்படுத்திக்கிறாங்க. ஆனால் நம்மளை மாதிரி ஒரு 4 மாடு 3 மாடு கறக்கிறவங்களாம் வந்து கையிலேயே கறந்துக்குவாங்க. நான் கையிலேயே கறந்துருவேங்க. அது கையிலேயே கறக்கிறது தாங்க நம்மளுக்கு உடற்பயிற்சியேங்க. கை விரல்லேருந்து தோள்பட்டை வரைக்கும் 2 கையுமே வேலை செய்யுங்க கறக்கும்போது, உட்காந்து கறக்கும்போது. அது ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம கையில் கறந்தா தான் நமக்கு அது ஒரு உடற்பயிற்சிங்க. அது அந்த ஆரோக்கியமான இயற்கை காற்றுல கறக்கிறப்ப வந்து நம்ம உடம்பு நல்லா இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து நம்ம கையில் கறக்கிறது தாங்க உடம்புக்கு நல்லது. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து இப்போ தான் நான் கறந்து பழகி ஒரு வருஷம் தான் இருக்குங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து எனக்கு பால் கறக்கலாம் தெரியாதுங்க. பால் கறக்க ஃபஸ்ட்டு கற்றுக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. உட்கார முடியாது, கால்லாம் வலிக்கி, கை வலிக்குங்க, ஐயோ இழுக்க முடியாது. அப்புறம் வந்து என்னாலையெல்லாம் கறக்க முடியல அப்படின்னு நான் சொல்லிட்டேங்க. அப்புறம் கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லைங்க. அப்புறம் கறந்தாகணுங்கிற ஒரு கட்டாயம், கறந்து பழகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம். அதுக்கப்புறம் தான் நானே கறந்து பழகுனேங்க. அப்புறம் இப்போ 4-5 மாடு வேணாலும் கறப்பேங்க. கொஞ்ச நாள் கறந்து பழகிட்டோம்னாவே அப்புறம் அது ஈஸியாயிரும், நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருங்க. இப்போ அப்புறம் எத்தனை மாடு இருந்தாலும் நம்ம கறந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிருங்க. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள்னு சொல்லிக்கிறாங்களேங்க. ஆமாங்க, நம்ம ஏதாவது ஒரு தொழிலை கற்றுக்கிட்டோம்னா அது நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே வந்து உபயோகமாக இருக்குங்க. அதனால் விவசாயத்துலலாம் வந்து பால் கறக்கிறதுலேருந்து எல்லாமே நம்ம கற்றுக்கணுங்க. அதுதான் நம்மளுக்கு வந்து எப்போவுமே நல்லதுங்க.
எதுவுமே தெரியலையே அப்படின்னு வந்து எதுவுமே சொல்லக்கூடாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொன்றையும் வந்து தெரிஞ்சு கற்றுக்கணுங்க. எனக்கு வந்து விவசாயத்தில் ரொம்ப ஆர்வம் அதிகங்க. அதனால அதெல்லாம் வந்து கற்றுக்குவேங்க. பெரிய மாமரம் ஒன்று இருக்குங்க. இதுக்கடியில் நிழல்ல மாடுகளையெல்லாம் கட்டிடுவேங்க. கன்று போட்டால் இங்கே தான் கொண்டாந்து கட்டிடுறதுங்க. இந்த மரத்தை பற்றி இன்னொரு நாள் கண்டிப்பாக சொல்கிறேங்க. நான் பால் கறந்து கறந்து என்னோடய விரலெல்லாம் எப்படி இருக்கும் பாருங்கள். காப்பு காய்ச்சிருக்கும் பாருங்க. காட்டுறேன் பாருங்க. இந்த காப்பு தான் வந்து பாலுக்கு இப்படி மடக்கி கறக்கிறோமில்லங்க, அப்போ வந்து இந்த விரல் காப்பு காய்ச்சிரு. இப்படி இந்த கை வச்சோம்னாவே வந்து என்னென்னா அப்படி சேர இந்த விரலெல்லாம் ஒன்றா சேராது. என்னென்னா இப்படி மடக்கி கறக்கும்போது அந்த கை விரல்லாம் அப்படி இப்படி இருக்குங்க. ஒவ்வொருத்தருக்கு பார்த்தா அந்த கை விரல்லாம் இப்படி கரெக்டாக இருக்குது. எங்கள் அம்மாட்ட வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, இங்கே பாரும்மா எனக்கு பால் கறந்து கறந்து எப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டுங்க. ஆனால் அது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷங்க. இதெல்லாம் வந்து நான் கறந்து பழகிட்டேன். எனக்கு வந்து இது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு பழகிறதெல்லாம் வந்துங்க ரொம்ப பெருமையாக நினைப்பேங்க. எனக்கு இந்த விவசாயம் கற்றுக்கிறதெல்லாம் நினச்சி. இப்படி காலையில் எழுந்திரிச்சு இந்த தோட்டத்துக்குள்ளே வந்தால் தாங்க மனசுக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்குது, ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குங்க. இப்படி வந்து ஒரு ரவுண்டு போயிட்டு வரணும். பார்த்திங்கன்னா சூரியன் உதயமாகி வந்து மணி 8:30 ஆயிடுச்சுங்க. மேலே வந்துச்சுங்க. இந்த சூரிய வெளிச்சம் வந்து நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குதுங்க. நம்ம அதிகமாக வந்து சூரிய வெளிச்சம் வந்து நம்ம உடம்புல பட்டாதான் நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தி. இப்போ குழந்தையே பிறந்தோம்னா பிறந்து ஒரு 10 நாள் ஆனதையுமே வந்து இந்த டாக்டரே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சூரிய வெளிச்சத்தில் காட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுக்குன்னா குழந்தையோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு தான் வந்து அப்படி சொல்லுவாங்க. இப்போல்லாம் அப்படி ஆரம்பத்துல எல்லாம் வந்து நம்ம தாத்தா இருந்த காலத்துலலாம் எப்படின்னா ஆடைக்கு வந்து அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அது சட்டையே அணிய மாட்டாங்க. அது என்ன காரணம்னா, அதிகாலையில் எந்திரிச்சு போய் அவங்க வேலை செய்யும்போது அந்த சூரிய ஒளி வந்து அவங்க உடம்புல படும்போது வந்து அவங்களோட எதிர்ப்பு சக்தியை கொடுத்து அவங்க உடம்பு ஆரோக்கியமாக வச்சுருந்ததுங்க. அதுக்கு தான் வந்து அவங்க ஆடைக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்க மாட்டாங்க. இயற்கை காற்று வந்து அவங்க உடம்புல படுறப்ப வந்து உடம்பு ஆரோக்கியமாக இருந்ததுங்க. இந்த ஒரு நாட்டு மாடு தான் இப்போ இருக்குங்க. நிறைய வச்சுருந்தாங்க. அப்புறம் நாங்கள் பால் கறவைக்காகத்தான் வந்து ஹெச்எப் மாடு வச்சுக்கிட்டு நாட்டு மாடுகள் ஒன்று மட்டும் வச்சுக்கிட்டேங்க. இல்லைன்னா நாங்கள் முதல்லலாம் வந்து நாட்டு மாடு மட்டும் வச்சுக்கிட்டு வீட்டுக்கு அளவாக பால் கறந்துட்டு மற்றெல்லாம் கன்றுக்குட்டி விட்ருவாங்க. இப்போ நாட்டு மாட்டு வெண்ணெயெல்லாம் எடுத்துக்கிட்டால் 1000 2000 சொல்கிறாங்க கிலோ. அது அவ்வளோ நல்லா இருக்குங்க. அந்த நெய்யெல்லாம் வாசம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நாங்கள் வீட்டுக்கு மட்டும் அளவாக கறந்துட்டு கன்றுக்குட்டிக்கு விட்ருவோங்க. இதெல்லாம் வந்து நாட்டு மாட்டை பற்றி இன்னொரு பதிவு கண்டிப்பாக போடுறேங்க. ஏன்னா நாட்டு மாடுகள் தான் வந்து ஆரம்ப காலத்தில் விவசாயத்துக்கு ரொம்ப உதவியாக இருந்ததுங்க. நம்ம விவசாயத்தோட பெரிய முதுகெலும்பே வந்து இந்த நாட்டு மாடுகள் மட்டும்தாங்க. ரொம்ப நன்றிங்க.